ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 17/7/2024 முதல் 16/8/2024 முடிய உள்ள ஆடி மாத பலன்களை பற்றி ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இதில் எந்தெந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் கோடியில் புரளப் போகின்றார்கள் அப்படிங்கிறதை நாம் கொஞ்சம் சுருக்கமாகவே பார்க்கலாம். இந்த ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி சக்கரத்தில் உங்கள் ராசியிலே செவ்வாய் வியாழன், ரெண்டாம் வீடு சுத்தம், மூன்றாம் இடத்துல கடக சூரியன், கடக புதன், கடக சுக்கிரன், 4 சுத்தம், ஐந்தாம் இடத்துல கன்னிகேது, 6 சுத்தம், ஏழாம் இடத்திலே விருச்சிக சந்திரன், 8 9 சுத்தம், 10ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறிய வக்கர சனி, 11ஆம் இடத்திலே மீனராகு, 12ஆம் வீடு சுத்தம். இந்த மாதிரியான காட்சி அளிக்கின்றது. இந்த காட்சி அதாவது கழிந்த உத்தராயண காலமாகிய தை 1 முதல் ஆனி மாத கடைசி வரைக்கும் என்ன பலன்களை எல்லாம் கொடுத்தார், கொடுக்கவில்லை. கிட்டத்தட்ட ரிஷபராசியிலே பிறந்தவங்களுக்கும் இந்த 6 மாசமாக எந்த விதமான பெரிய யோகங்களும் கிடைக்காத நிலையில் இருக்குது. கை கெட்டது வாய் கெட்டவில்லை, இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த தட்சணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி 1 என்பது தட்சணாயன புண்ணிய காலம். இது அம்மனுக்கு உரிய மாதமாக வழிபடப்படுகின்றது. இந்த மாதத்தில் அந்த தட்சணாயன புண்ணிய காலம் என்பது ஆரம்பம் ஆகின்றது. பெரும்பாலும் ஆடி 1ஆம் தேதியிலிருந்து விருச்சி அதாவது மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் இறைப்பணியாகவே பெரும்பாலும் செல்லக்கூடியதாக அமையும். இடையில இடையில ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம் இந்த மாதங்களில் பொதுவாக முகூர்த்தங்கள் இருக்கும். இதுலேயும் கூட ஒரு சிலர் உத்தராயண காலத்தில் தான் முகூர்த்தம் வைப்போம், தட்சணாயன காலங்களில் நாங்கள் முகூர்த்தம் வைக்க மாட்டோம், இப்படியெல்லாம் ஒரு சில சாரர்கள் இருக்கின்றார்கள். இது ஏனென்றால் தேவர்களுக்கு இது இரவு காலமாக அமைகின்றது. ஆடி 1ஆம் தேதி தொடக்கத்தில் இருந்து மாலை பொழுது, அதாவது இரவு பொழுது ஆரம்பம். தனுசு மாசமாகிய மார்கழி மாசத்தோடு அந்த இரவு பொழுது தேவர்களுக்கு முடிகின்றது. அதனைத் தொடர்ந்து தை 1ஆம் தேதி எப்படி நமக்கு காலையில் விடுகின்றதோ அதே போல் தேவர்களுக்கும் தை 1ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு விடுகின்றதாக கணக்கு.
இந்த 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்தில். 30 வருஷம் என்பது வந்து ஒரு ஜெனரேஷன். அப்படி கிட்டத்தட்ட அந்த 30 ஆண்டுகள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டம் தொடங்கும் பொழுது 30 வருஷம் ஆண்டு முடிந்த பொழுது அந்த வீழ்ச்சி கொஞ்சம் ஆரம்பம் தொடங்கிவிடும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு லைஃபாகத்தான் பெரும்பாலும் அமையும். அதே போல் 30 வருஷம் பல இன்னல்களும் சோதனைகளும் தொல்லைகளையும் துயரங்களையும் அனுபவித்து வரக்கூடிய ஒரு குடும்பம் அடுத்த 31வது வருஷத்திலிருந்து முன்னேற்ற பாதையிலே தொடங்கிவிடும் அப்படின்னு அது ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு ஒரு கணக்கு. இதில் அந்த சனி என்பவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டம் நீங்கள் பிறக்கும்போது எந்த ராசியில் இருந்தாரோ அதே ராசிக்கு திரும்ப வருகின்ற வரைக்கும் அது 30 வருஷ காலமாக முடியும். 30 வருஷம் முடிஞ்சிடும். ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்கு வந்து 30 ஆண்டுகள் பிடிக்கும். இப்போ உதாரணமாக கும்பத்தில் சனி இருக்கிறார். இந்த சனி ஏற்கனவே பிறக்கிறச்சே ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி எந்த வீட்டில் இருந்தாரோ அந்த வீட்டுக்கு திரும்ப வருகின்ற வரைக்கும் அது 30 வருஷ காலகட்டம். திரும்ப அதே வீட்டுக்கு வந்து சேரும் பொழுது 30 வருஷ காலம் அப்படிங்கிற கணக்கு. இதைத்தான் அந்த 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை கெட்டவன் ஒரு ரவுண்டில் வந்து தோற்கடிப்பதும் எழுச்சி பெறுவதையும் அந்த சனி வந்து ஏதாவது ஒரு வேலையில் செய்வார் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதே போலத்தான் இப்போ நான் சொல்லக்கூடியது உத்தராயண காலமாகிய அந்த 6 மாசத்துல பலன்கள் வந்து எவ்வளவும் சிறப்பு இல்லை. இனி இந்த தட்சிணாயன காலத்திலேயாவது வாழ்க்கை விடிவு காலம் பிறக்குமா? தேவர்களுக்கு வந்து இரவு காலம் துவக்கம், எங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்குமா என்பதை சுட்டி காட்டத்தான் இந்த மாதிரியாக தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படிங்கிறத பிரித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ஆடி மாதம் என்பது பெரும்பாலும் தவசு காலமாக அமையும். இதில் வந்து குடும்பத்தில் வந்து தம்பதிகள் வந்து ஒன்று சேரக்கூடாது, அதாவது ஒன்று சேரக்கூடாது, தாம்பத்தியில் ஒன்று சேரக்கூடாதுன்னு ஒரு கணக்கு உண்டு. இந்த தாம்பத்தியம், அதாவது புதுமண தம்பதிகளை கூட தலையாடின்னு சொல்லி அந்த மணப்பெண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த தம்பதிகளால் அந்த இளம் சிறார்கள் அடிக்கடி ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதன் மூலமாக குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் சித்திரையில் பிறக்கும். சித்திரையில் பிறந்துச்சுன்னா தோப்பனாருக்கு ஆகாது. ஆகையினால அதை பிரித்து வைக்கிறதாக அப்படி இருந்துச்சு. அதுக்கும் கூட ஒரு சடங்கு சம்பிரதாயம், அதாவது அதுக்கு ஒரு அதாவது இந்த மாதிரியெல்லாம் செய்யணும் வைக்கணும்னு சொல்லி ஒரு சடங்கை செஞ்சு, ஏனென்றால் பிரித்து வச்சா அது ஒரு சண்டை வந்துடும், குழப்பம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒன்றை நான் ஒரு பொருளை கொடுத்து ஆடி தலையாடிக்கு மோதிரம் போடுறேன், அந்த மாதிரி இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை செஞ்சு அதை சந்தோஷப்படுத்தி அந்த இடத்துல பொருளை கொடுத்து சந்தோஷப்படுத்தி பிரித்து விடுது.
பிரித்து விட்டு மறுபடியும் ஆவணி மாதம் மறுபடியும் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்படிப்பட்டதெல்லாம் பண்டைய தமிழர்கள் கடைபிடித்து வந்தார்கள். இன்றளவும் ஒரு சில சமுதாயத்தில் வந்து இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அது அதனுடைய அர்த்தங்கள் வேறு. அதனால தான் அப்படிப்பட்டது. அதே சமயத்தில் ஆடி முதல் நாள் உங்கள் பிறக்கின்றது. இந்த பிறக்கின்ற கட்டத்தில் உங்களுக்குரிய சுக்கிரன்தான் அந்த அம்மனுக்கும் நாயகி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவான் இதற்கு முழு முதலாக இருக்கின்றார். ஆகையினால நீங்களும் இந்த ஆடி மாதத்தில் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகள் பூராமே உங்களுக்குரிய நாள் கிழமையும் வந்து வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் சன்னதிக்கு சென்று அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் இந்த மாதத்திலிருந்து நல்ல காலம் துவங்கும் என்பது ஒரு கணக்கு. இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். ரிஷபராசியிலே பிறந்த உங்களுக்கு ராசி நாயகன் வந்து மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறாரு. சரத்தில் போய் இருக்கின்றார். அதாவது சரத்தில் அதுவும் போக மூன்றாம் வீடு என்பது மறைவு வீடு. எட்டாம் இடத்துக்கு எட்டாம் வீடு ஆயுள் கெட்டி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் இடத்துல சரத்தில் போய் இருந்தாலும் சூரியன் புதனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்றார். ஆகையினால பொதுவாக ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு அலைச்சல் திருச்சல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து வேலையின் நிமித்தமாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அதற்குரிய பலனும் நிச்சயமாக நல்ல பலனாக கிடைக்கும். சில பேர் வந்து வெளிநாட்டுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல செய்தி வந்து சேரும். அந்த நல்ல செய்தியினால் வாழ்க்கை வளம் பெறக்கூடியதற்காக அந்த முகாந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. மூன்றாம் இடத்துல அமர்ந்த சுக்கிரன் அவரோடு புதன் இருக்கின்ற காரணத்தினால தனஸ்தானாதிபதியாகிய புதனோடும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக பஞ்சமாஸ்தானத்துக்கு அதிபதியாகிய புதனோடும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால தன நிலைகள் வந்து இன்டைரக்டாக வரக்கூடியதாக அமையும். அதாவது உரிய சம்பளம், உரிய லாபம் இவைகளை போக உபரி சம்பளமாக, உபரி வருமானமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையவிருக்கின்றது. தனம், குடும்பம், வாக்கு வந்து ரொம்ப சிறப்பாக விளங்கும். ரெண்டு கூடையவன் புதன் வந்து மூன்றாம் இடத்துல மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. உங்கள் ராசியிலே அமர்ந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற கேதுவையும் நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால கேதுவும் இப்போ உங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்காக வர்றாரு. தனஸ்தானாதிபதி சரத்தில் இருந்து வீடு கொடுத்தவனாகிய சந்திரன் நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்று காணப்படுகின்றார் ஏழாம் இடத்துல. ஆகையினால தன நிலை நல்லபடியாக அமையும். தன முடை விலகும், தன சிக்கல் விலகும். பண பொருளாதாரத்தில் வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாசத்திலிருந்து நல்ல நிலை ஆரம்பமாகும். வருமானம் பெருகத் தொடங்குகின்ற காரணத்தினால நல்ல நிலை ஆரம்பம் ஆகும்.
பூர்வ புண்ணிய சிறப்புகளும் இந்த காலத்தில் சிறப்பாக அமைந்து காணப்படுகின்றது. 5ஆம் இடத்துல உள்ள கேது முட்டுக்கட்டையாக இருந்து வந்தார் இதுவரைக்கும். இவரை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகையில் இந்த சிக்கல்கள் எல்லாம் விலகிவிடும். தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வருகின்ற காலகட்டமாக விளங்கும். 4க்கு அதிபதியாகிய சூரியன் 3ஆம் இடத்துல, இவரும் 3ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லவர் அல்ல, அதனால 3ஆம் இடத்துல இருப்பது நல்லதுதான், உங்களுக்கு நல்லது. நல்ல கிரகம்தான் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமற்ற கிரகங்கள் மறைவிடத்திலே இருப்பது யோகமாகத்தான் இருக்கும். ஆகையினால மறைமுகமான வருமானங்கள், மறைமுகமான சுகங்கள் இவைகளெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு, வண்டி, வாகனங்களில் சின்ன சின்ன பழுதுகள் ஏற்படும். அவைகள் செலவு செய்து சரி பண்ணப்படக்கூடியதாக அமைகின்றது. வீட்டில் உள்ள குறைபாடுகள் களையப்படுகின்றன. 6க்கு அதிபதி ஆகிய சுக்கிரன் 3ஆம் இடத்துல, இவரும் நல்லவர் அல்ல. 6ஆம் இடம் வீடு என்பது நல்ல வீடு அல்ல. லக்னேசன் நல்லா இருக்கிறாரு. அதே சமயத்தில் 6க்குரியவன் நல்லவன் அல்ல. அவர் மூன்றாம், அதனால தான் 1 6க்குடையவன் 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அலைச்சல் திருச்சல் அதிகமாகும். கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். சில பேருக்கு கடன்கள் அடைபடையக்கூடிய வாய்ப்புகளாக வரும். 7 12 அதிபதி ஆகிய செவ்வாய் ராசியிலே இருக்கிறார். 7 12 குடையவன் ராசியிலே அமர்ந்து 8 11 குடையவனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால இந்த நண்பர்கள் கூட்டங்கள் உங்களுக்கு சில பேர் இப்போ விலகி செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். எதையோ எதிர்பார்த்து காத்திருந்த நண்பர்கள் இப்போ நல்ல நண்பன் கெட்ட நண்பன் என்பதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கொடுத்து விடும். காரணம், அட்டமாதிபதியாகிய குருவை அந்த செவ்வாய் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால உண்மையான நண்பர்கள் விலக மாட்டார்கள். போலி நண்பர்கள், கபடதாரிகள் விலகக்கூடிய காலகட்டமாக விளங்கும். இதில் குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலும் உங்களுக்கு ஏற்கனவே ஆகாதவர்களாக இருந்து வந்த பெண் நட்புகள் இந்த காலகட்டத்தில் விலகும். அதே சமயத்தில் 7ல் சந்திரன் நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால புதிய பெண்கள் தொடர்புகளும் உண்டாகக்கூடிய கதாக அது அமைகின்றது. கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். 9 10க்கு அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி வக்கரமாக்கி இருக்கின்றார். தொழில்துறையில் இருந்து வந்த வில்லங்கம் இந்த மாதத்தில் விலகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் விலகிவிடும். கூட்டணி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாக வராது. புதிதாக கூட்டுச்சேரணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக கூட்டணி வேண்டாம். அதே சமயத்தில் ஏற்கனவே கூட்டணியாக இருந்து தொழில் பண்ணக்கூடியவர்களும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் வில்லங்கமாகும் அப்படிங்கிற கட்டமாக தெரிகின்றது. கூட்டணியினர் மீது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கூட்டு நிலைக்காது, கூட்டணி விலகிவிடும் அப்படிங்கிற கட்டமாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு சனி பகவான் காரணம் அல்ல, ராசியிலே ஏறி இருக்கின்ற குரு பகவானும் செவ்வாயும் இந்த மாதிரியாக இருக்கின்றார்கள். இருப்பினும் சந்திர மங்கள யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் என்பது இருக்கின்ற காரணத்தினால அனைத்து சங்கடங்களையும் விலக்கி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையவிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.